வணக்கம் சார்.
வணக்கம்.
சுதந்திர தின வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சார், இப்போ தென் மாவட்டத்தில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு வழக்கு, அதாவது கவினுடைய கொலை வழக்கு.
ம்
அதில் குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் அவருக்கு வந்து சிபிசிஐடி விசாரணை கொடுத்திருந்ததா தகவல்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவருக்கு வந்து காவல்துறையால் தாக்கப்பட்டதா, அவருக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டதா செய்திகள் வருது. இந்த சிபிசிஐடி விசாரணையை வந்து எப்படி பார்க்கலாம்? இதில் வந்து காவல்துறை அவங்கள எந்த மாதிரியான விசாரணைகளை மேற்கொள்ளலாம் சார்?
இல்லை, போலீஸ் காவலில் கேட்கீங்களா?
போலீஸ் காவல்.
ஆமாம், அதாவது இப்போ நீதிமன்ற காவலில் இருக்கிற ஒருத்தரை விசாரணைக்காக போலீஸ் கஸ்டடி கேட்கறது அது வந்து சட்டத்தில் பழைய சிஆர்பிசியில் செவன்ட்டியில் இருக்குது, இப்போவும் பிஎன்எஸ்எஸ்லையும் அதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விசாரணை வந்து அவசியமா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். இப்போ ஒரு அதாவது எல்லா கேஸ்லேயும் நீதிமன்றம் வந்து கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி கொடுக்கணுங்கிறது கிடையாது. இப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து டார்க்காக இருக்குது, டார்க்காக இருக்குன்னா வெப்பன் என்ன வெப்பன், என்ன மோட்டிவ், எதுக்காக கொலை நடந்தது அப்படிங்கிற எந்த ஃபண்டமெண்டல் குளூஸும் இல்லை, போலீஸுக்கு இல்லை, தகவல்கள் எதுவும் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகளில் நீதிமன்றம் வந்து இந்த போலீஸ் கஸ்டடிங்கிறது ஒரு இருட்டில் நடந்து போகக்கூடிய ஒரு வழங்கக்கூடிய ஒரு டார்ச் லைட் மாதிரி. இதை அவன்கிட்ட சில விஷயங்களை இது கேதர் பண்ணால் தான் அந்த இன்வெஸ்டிகேஷனை ஃபர்தராக தொடர முடியும், உண்மையை வெளிக்கொண்டு வர முடியுங்கிற மாதிரிக்கு தான் போலீஸ் கஸ்டடி. ஆனால் அதை வந்து எல்லா இதுக்கும் அதை பயன்படுத்த முடியாது, எல்லா கே வழக்குகளுக்கும் அது பொருந்தாது. இப்போ உதாரணமாக இப்போ இந்த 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 வழக்கை தான் நீங்கள் கேட்கீங்க, கவின் வழக்கை தான் கேட்க.
ஆமாம் சார், கவின் வழக்கு.
கவின் வழக்கில் கூட அவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்திட்டு இவர் இது பண்ணும்போது என்னைய வந்து போலீஸார் வந்து டார்ச்சர் பண்ணாங்க, எனக்கு கையில் காயம் இருக்குது, நான் சொல்கிறபடி தான் சொல்லணும்னு சொல்லிலாம் அவங்க அவர் அவர் பேட்டி பேப்பர்லாம் வந்துச்சு. அது வந்து மிகப்பெரிய மனித உரிமை மீறல், நீதிமன்றத்தினுடைய அவமதிக்கு உட்பட. உண்மையிலே அப்படி நடந்திருந்தால் அந்த அதை விசாரணை அதிகாரி அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர். ஒரு கஸ்டடி எடுக்கிறதுக்கு வந்து முன்னால் அந்த விசாரணை அதிகாரி, அந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி ஒரு அவிடவிட் தாக்கல் பண்ணுவார். நான் வந்து இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி, நான் வந்து இந்த வழக்கினுடைய எதிரியை வந்து இத்தனை நாள் எனக்கு தேவைப்படுது விசாரணைக்கு, அந்த விசாரணை காலத்தில் வந்து நான் வந்து அவருக்கு வந்து மனதளவிலோ உடல் அளவிலோ எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அவிடவிட்டு தாக்கல் பண்ணி அதன் அடிப்படையில் அவர் கூண்டில் ஏறி சோன் எடுத்து நான் வந்து இந்த அவிடவிட்டில் சொன்ன விஷயத்து பிரகாரம் நான் அவருக்கு எந்த விதமான மனதளவிலோ உடல் அளவிலோ எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் விசா அவருக்கு எந்த எல்லா உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவ வசதி எல்லாமே அந்த விசாரணை காலத்தில் நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்லாம் அசூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீதிமன்றம் வந்து ஒருத்தரை வந்து போலீஸ் கஸ்டடிக்கு கொடுக்கும். இந்த வழக்கை பொறுத்தவரையில் அந்த க அந்த அவர் வந்து திரும்ப ஒப்படைக்கும் பொழுது அவர் கூட வந்து எனக்கு கையில் காயங்கள் இருந்தது, என்னை வந்து போலீஸார் வந்து ரொம்ப நிர்பந்தம் பண்ணாங்க, அந்த ஆய் அந்த உதவி க கண்காணிப்பாளரும் அந்த ஆய்வாளரும் என்னை ரொம்ப நிர்பந்தம் எனக்கு நிர்பந்தம் கொடுத்தாங்க, என்னை மிரட்டினாங்க, என்னை மனதளவிலையும் உடலளவிலையும் தொந்தரவு கொடுத்தாங்கலாம் சொல்லியிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து இப்படி அவங்க டார்ச்சர் கொடுத்து எந்த ஆதாரங்களை திரட்டினாலும் அது வந்து விசாரணைக்கு வந்து எதிராக தான் அதை வந்து வழ கோர்ட்டில் வந்து அந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்து ஒரு ஆவணங்களை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் தள்ளுபடி பண்ணணுங்கிறதான் சட்டம். ஏன்னா விசாரணைங்கிறது ஒருத்தருடைய மனதளவிலோ உடலளவிலோ எந்த தொந்தரவும் இல்லாமல் நடக்கிறதா விசாரணை. இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னால் அவர் வந்து போட்ட அபடவுட்டுக்கும் நீதிமன்றத்தில் கொடுத்த உத்தரவாதத்தை மீறுறார். யார்? அந்த விசாரணை அதிகாரி. அந்த அந்த நீதிமன்றமே என்ன செய்யலாம், அவர் ஒருத்தர் ஒருத்தர் திருப்பி வந்து அவர் ஒப்படைக்கும் போது இந்த வார்த்தைகளை சொன்னாருன்னா அது உண்மையா பொய்யான்னு சொல்லி மருத்துவ மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி உண்மையிலே அவருக்கு காயங்கள் இருந்தால் அது பிரகாரம் அந்த விசாரணை அதிகாரிக்கு எக்ஸ்பிளனேஷன் கேட்கலாம்.
ஆனால் இப்போ சுர்ஜித் வந்து தனக்கு காயங்கள் இருக்குன்னு சொன்ன போதும் கூட நீதிமன்றமும் அதுக்கான வழிகாட்டுதல்களை முறையாக பின்பற்றலை அப்படிங்கிறது தெரிய வருது இல்லை சார்?
ம் ஆமாம், நான் வந்து அந்த பேப்பர் தகவல் தான், நீதிமன்றத்தில் என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்கிறத நான் பார்க்கல. ஆனால் உண்மையிலேயே வந்து காயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீதிபதி வந்து நம்ம எப்படி ஒப்படைச்சோமோ அதே மாதிரி அவர் ஒப்படைக்கணுங்கிறது தான் அந்த உத்தரவு. அது அப்படி தான் இருக்கும். அந்த நீங்கள் அந்த கஸ்டடி ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் அந்த மாதிரி ஒப்படைக்காமல் அவர் வந்து காயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவரை உடனடியாக மருத்துவ பரிசோதனைக்கு நீதிமன்றம் அனுப்பியிருக்கணும். நீதிமன்றம் அனுப்பி மருத்துவ பரிசோதனையுடைய அறிக்கையின் அடிப்படையில் அந்த விசாரணை அதிகாரிகிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்கலாம். எப்படி அவருக்கு இந்த காயங்கள், உங்களுடைய அவர் போகும்போது கரெக்டாக தான் போனார், நல்ல நல்ல உடல்நிலையோடு போனார், என்று திருப்பி ஒப்படைக்கும் போது உங்களுடைய விசாரணை காலத்தில் அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டு அந்த எக்ஸ்பிளனேஷனை மேலே அவருக்கு திருப்தி, நீதிமன்றம் திருப்தி அடையலைன்னா அவர் மேலே வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, ஏன்னா நீதிமன்ற உத்தரவை மீறுறார், நீதிமன்ற அவமதிப்பு உட்படுத்தலாம், கிரிமினல் வழக்கும் அவர் மேலே எடுக்கலாம். அதுதான் சட்டம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிறுவைகுண்டத்தில் இதே மாதிரி ஒரு வழக்கு நடந்தது. இதே மாதிரின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு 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 பிசிஆர் வழக்கு தான் நடந்தது. அதில் முதல்ல வந்து லோக்கல் போலீஸ் விசாரிக்கு, சேம் இந்த டைப் இந்த டைப் ஆஃப் கேஸ் தான் லோக்கல் போலீஸ் விசாரிக்கு. விசாரித்ததுக்கப்புறம் அந்த ரொம்ப பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்து தேவையில்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகரை அந்த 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 வழக்கில் சேர்க்கணும்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கவர்மெண்ட்டும் அதுக்கு ஆட உத்தரவு கொடுத்து இரண்டு மாதங்களுக்கு அப்புறம் அந்த அந்த முக்கிய பிரமுகரை அந்த வழக்கில் தூண்டுதல் ஒன் டுவெண்ட்டி பியில் சேர்க்காங்க. அந்த வழக்கில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி சிபிசிஐடி ஜேஎம் ஒன் நீதிமன்றத்தில் தூத்துக்குடியில் அப்போ அப்போ வந்து அது வந்து கஸ்டடி கேட்காங்க. கஸ்டடி கேட்கும் பொழுது நான் அப்ஜெக்ஷன் பண்ணுறேன். அவங்க வந்து மூ ஆறு நாள் கேட்காங்க. நான் அப்ஜெக்ஷன் பண்ணி நான் பேசி, ஏன்னா ஆறு மணி நேரம் தான் அந்த நீதிமன்றம் ஜேஎம் ஒன்று நீதிமன்றம் அதுக்கு உத்தரவு வழங்குச்சு. அந்த ஆறு மணி நேரத்தை என்ன செஞ்சுட்டாங்க, சிபிசிஐடி போலீஸ் வந்து அதுக்கு காணாது, எங்களுக்கு அந்த ஆறு மணி நேரத்தில் நாங்கள் விசாரணை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் உடனடியாக மேல்முறையீடு போனாங்க.
அதாவது இந்த ஆறு மணி நேரம் கஸ்டடியை எடுக்காமலேயே இவங்க போகிறாங்க.
ஆமாம், எடுக்காமலேயே ஒரு நீதிமன்றம் கீழ்மை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாமலேயே அங்கே போனாங்க.
ம்
அங்கே நீதியரசர் சி டி செல்வம் பெஞ்சில் இது வந்து விசாரணைக்கு வந்தது. அவர் எடுத்த உடனே பார்த்துட்டு ஆறு மணி நேரம் கீ கீழ்கோர்ட்டு கொடுத்துருக்கு, நீ விசாரணையை ஆரம்பிக்கலை, விசாரணையை ஆரம்பிக்காமலேயே இந்த ஆறு மணி நேரம் எனக்கு போதாதுன்னு சொல்லி இங்கே வந்ததை ஏற்றுக்கிட முடியாது, விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஆறு மணி நேரம் காணாதுன்னு எந்த எப்படி முடிவு பண்ணீங்கன்னு சொல்லி அங்கே வந்து அந்த மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணாங்க. மொத்தத்தில் அந்த வழக்கை பொறுத்தவரையில் அந்த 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 முக்கிய பிரமுகர் வந்து போலீஸ் காவலுக்கே அந்த வழக்கில், அது ஒரு கொலை வழக்கு தான், அதில் போகலை. இதை எதுக்கு சொல்றேன்னா, நீதிமன்றங்கள் வந்து எல்லா வழக்குக்கும் கஸ்டடி கொடுக்கணுங்கிறது, கண்ணை மூடிக்கிட்டு கொடுக்கணுங்கிறது சட்டம் கிடையாது. அந்த வழக்கை பொறுத்தவரையில தேவையா? ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தவரையில அவர் ஏற்கனவே கைது பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே அவர்கிட்ட கன்ஃபெஷன் வாங்கியிருக்காங்க, அவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க, அது மோட்டிவ் வெப்பன் எல்லாமே ப்ராசிக்யூஷனுக்கு பொறுத்தவரையில அடிப்படை ஆதாரங்களை எல்லாம் திரட்டியாச்சு. அவ்வளவு எல்லாத்தையும் திரட்டுறதுக்கு அப்புறம் புதுசா ஒரு தகவலை அவர் சிபிசிஐடிக்கு கொடுக்க போறது இல்லை.
இல்லை, இதே ஆர்குமெண்ட்டை தான் அவர் தரப்பு வழக்கறிஞரும்
ஆமா, இது இதான் இது இது அதாவது இனி பொதுவாக நீங்க கேட்கறதுனால சொல்றேன், இதுதான் நடைமுறை. வந்து ஒரு வழக்கை பொறுத்தவரையில ஒரு ஒரு விசாரணைக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த வழக்கில் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க திருப்பி ஒப்படைச்சிட்டாங்க, அதிலெல்லாம் தப்பு இல்லை. இப்போ உண்மையிலே காயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து நடவடிக்கை, அதான் உங்களுடைய கொஸ்டின், அதுக்கு அவர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதை எடுக்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை.
சார் இப்போ அந்த கவினுடைய கொலைக்கு பிறகு சுர்ஜித் தான் கொலையாளின்னு சொல்லி இன்னும் நிரூபிக்கப்படலை.
ம்
இருந்தாலும் அவரை வந்து குற்றம் சாட்டி, அவரை மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தையும் அவர் சார்ந்த சமூகத்தையும் குற்றம் சாட்டி பெரும்பாலானவங்க வந்து தங்களுடைய குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுங்கிறத தாண்டி தேவையில்லாத விமர்சனங்கள், குற்றப்பரம்பரை அப்படிங்கிறத சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வந்து அவர் செல்லுகின்ற இடங்கள்ல, தென் மாவட்டத்துக்கு செல்லுகின்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குற்றப்பரம்பரை சட்டத்தை திரும்ப கொண்டு வரணும், இந்த குறிப்பிட்ட சமூகம் தான் இந்த தவறுகளை பண்ணுது, இவங்க தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்கார். சமீபத்தில் ராமநாதபுரத்தில் நடந்த விஷயத்தில் பேட்டியில் கூட ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் இதுக்கு முழுக்க காரணம், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சங்கங்கள் தான் இதுக்கு முழுக்க காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு வழக்கறிஞராக எப்படி உங்களுடைய பார்வையில் பார்க்குறீங்க?
அதாவது ஒரு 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 சமுதாய ஒரு சாதாரண தனி மனிதனுடைய விரோதங்களை வைத்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் குற்றம் சாட்டுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது போக நீங்க குற்ற பரம்பரைங்கிறதே தப்பு. அந்த நீங்க அந்த ஆக்டை பார்த்தீங்கன்னா criminal tribes act, C T act தான், குற்ற பழங்குடியினர் சட்டம். வெள்ளைக்காரனுக்கு அன்னைக்கு தலைவலியா இருந்தது யாருன்னா இவங்க தான், கள்ளர் மறவர். இவங்க மட்டும் இல்லை, நீங்க குற்றப்பழங்குடி சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமா திருவாரூர்ல உப்பு குறவர்கள்னு ஒரு ஒரு ஜாதி, குறவர்கள் ஒரு ஜாதி இருக்காங்க. அவங்க வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்து எதிராக உப்பு வித்தாங்கிறதுக்காக அவங்களையும் அந்த அதுல சேர்த்திருக்காங்க. முத முதல்ல சிடி ஆக்ட் போட்டது வந்து இந்தியாவில் மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் சிடி ஆக்டை ஒரு அங்கே உள்ள பழங்குடியினர் மக்கள் மேலே போடுறாங்க. யார் அவங்களை எதுக்காங்களோ அவங்க மேலே சிடி ஆக்டை போடுறான். இதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் இந்தியாவில் போடலை, அவன் ஸ்காட்லாண்டு, நம்ம அது என்னது அப்படி அவன் அந்த வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் வர்ற இடத்துல பூராமே நெதர்லாந்து இங்கெல்லாம் போடுறான். சிடி ஆக்டை முதல்ல கொண்டாடுறான், அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வரான். அங்கேயே சிடி ஆக்ட் வச்சிருக்கான். அங்கேயும் எப்படின்னு கேட்டீங்கன்னா யார் அவங்களை எதுக்கு பூர்வகுடி மக்கள் எதுக்குறாங்களோ அவங்க. ஏன் கிருஷ்ணசாமி சொல்றாருல, கிருஷ்ணசாமியினுடைய சமுதாயத்தை எந்த சமுதாயத்துக்காக அவர் பாடுபடுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரோ அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய காலாடி சமுதாயத்தினுடைய சகோதரர்கள் கூட அந்த சிடி ஆக்டில் இருக்காங்க. நீங்கள் சிடி ஆக்ட் போய் எடுத்து பாருங்க, நெட்டில் எடுத்து பாருங்க, பழைய எக் எக்மோரில் இருக்கக்கூடிய அரசு ஆவண காப்பத்தில் பாருங்க, தொண்ணூத்தெட்டு சமுதாயம், அதாவது தேவேந்திர குல வேளாளர்ல ஒரு பிரிவினர், காலாடிங்கிற ஒரு பிரிவு பிரிவினர் அவங்க சிடி ஆக்டில் வராங்க. இதை மாதிரி இப்போ முத்தரையர்கள் வராங்க. இவங்க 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 எல்லாருமே இந்த குற்றப்பட பழங்குடியினர் சட்டத்தில் வராங்க. அதை குற்ற பரம்பரை குற்ற பரம்பரைன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க ஒழிய குற்ற பரம்பரை சட்டம் இல்லை, இது குற்ற பழங்குடியினர் சட்டம், C T act, criminal tribes act.
அந்த ஆக்டில் தொண்ணூத்தெட்டு ஜாதி இருக்கு. அதில் இவங்களை மட்டுமே இவர் குறி வச்சு பேசுறதெல்லாம் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல எங்கேயாவது யாராவது திமுக அண்ணா திமுக சீட்டு கொடுத்துருவாங்க அவர் பேசுவார். ஏன்னா அது அந்த ம அந்த சமு அந்த சமுதாயத்தினுடைய சகோதரர்களை சகோதர மக்களுக்கே அவங்களுக்கு தெரியும் அவரை பற்றி. அதனால் அவர் சொல்றதை நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்கிட வேண்டியது. அவரை பொறுத்தவரையில் அவருடைய அரசியலுக்காக அவர் அதை பேசுவார். அதை அவர் அரசாங்கமே அவரை அவருடைய பேச்சை பெருசாக எடுத்துக்கிடாது. ஏன்னா ஒரு ச சமுதாய தலைவர்னு சொன்னால் எல்லா சமுதாயங்களும் அமைதியாக வாழணும்னு நினைக்கிறோம். அதுதான் அதான் முறை. ஏன்னா இந்த சம் இந்த சம்பவத்தை பொறுத்தவரை இது கண்டிக்கத்தக்கது, அதில் ஒன்றும் மாற்றம். இப்போ நீங்கள் இந்த சம்பவத்தில் கொலை நடந்ததுனால இதை பெருசாக சொல்கிறாங்க. எத்தனை பேர் ச சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அதை யாருமே பேசுறதுக்கு இல்லையே. எத்தனை பேர் இதே மாதிரி காதல் திருமணங்கள் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தவங்க இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை இதை அதை அப்போ அப்பமெல்லாம் யாரும் அதை பேசுறது இல்லை. இப்போ இது ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடக்கு, அதில் ஒன்றும் அதில் ஒன்றும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது கண்டிக்க தகுந்தது. அது யார் உண்மையிலே சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அது அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். அதில் வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ஒரு தனிப்பட்ட நபருக்காக ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை பழிப்பதுங்கிறதை ஏற்றுக்கிட முடியாது.
சார், இப்போ இது மாதிரியான கருத்துக்களை இப்போ நம்ம கிருஷ்ணசாமியை மட்டும் சொல்கிறோம். ஒரு தனிநபர் மேலே வந்து அவதூறுகளை பரப்புறதோ இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகம் மேலே அவதூறு பரப்புதலோ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு இயல்பான ஒன்றா ஆயிடுச்சு. போகிற போக்கில் வந்து சேட்டை வாரி இறைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து எப்படி கடந்து போகிறது சார்? ஒரு சமூகமாக இருக்கட்டும், தனிநபர்களாக இருக்கட்டும், எப்படி கடந்து போக முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து சில சமூகங்களுக்கு வந்து அரசியலினுடைய எந்த பலனும் கிடைக்காம போயிட்டு, அதில் வந்து குறிப்பாக இந்த சமுதாயம் இவங்க வந்து அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் பிரிட்டிஷ்காரன் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா மரவார் ரெஜிமெண்ட்டுன்னு ஒன்று இருந்தது. எப்படி Jat regiment, Gurkha regiment, Sikh regiment, Nepali regiment, இப்படி கிட்டத்தட்ட பதினாறு ரெஜிமெண்ட் வந்து இந்திய இராணுவத்தில் இருந்துச்சு. அதில் ஒரு ரெஜிமெண்ட் மரவார் ரெஜிமெண்ட். இதில் இங்கே இருக்கக்கூடிய இந்த இவங்க சொல்லக்கூடிய இந்த சி சிடி ஆக்டில் இருக்கக்கூடிய சமுதாயங்கள் எல்லாமே அந்த மரவார் ரெஜிமெண்ட்டில் அவங்களுக்கு வேலை கொடுத்து வெள்ளைக்காரன் வச்சுருந்தான். நீங்கள் நான் இதை வந்து ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்னு சொல்லலை. நீங்கள் எக்மோரில் உள்ள ஆவண காப்பகத்தில் எடுத்து பாருங்கள், மரவார் ரெஜிமெண்ட்டு எந்த வருஷம் வரைக்கும் இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் நேரு கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் மரவார் ரெஜிமெண்ட்டே வந்து மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டு மாறுது. என்ன நீங்கள் இந்த மாதிரி ஒரு அதாவது அதாவது சீக்கியர்களுக்கு நீ ரெஜிமெண்ட் வச்சிருக்கீங்க, கூர்க்காக்கு ரெஜிமெண்ட் வச்சிருக்கீங்க, நேபாளிக்கு ரெஜிமெண்ட் வச்சிருக்கீங்க, ஜாட்டுங்கிறது ஒரு சமுதாயம், சீக்கியர்களே ஒரு பிரிவு, அவங்களுக்கு ரெஜிமெண்ட் இருக்கு.
இல்லை, அவங்களுக்கும் பெயர் மாற்றம் வரும்போது அவங்க கடுமையாக எதிர்த்து போராடி அதை தக்க வச்சுக்கிட்டாங்க.
இப்படி
நம்ம போராடாமல் இருந்துட்டோம்.
ஆமாம், அது வந்து இந்த மக்களுடைய அறிவு, அதாவது அதை சொல்லக்கூடிய தலைவர் அந்த நேரத்தில் இல்லை. அதனால அவங்க அந்த ரெஜிமெண்ட்லாம் இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி ரெஜிமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த வேலை வெட்டி இல்லாத தற்போது என்ன வேலை செய்யணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய இவங்களுடைய ஒரே தொழில் போர் தொழில். போர் தொழில் சுதந்திரத்துக்கு அப்புறம் இல்லைன்னு ஆயிட்டு கவர்மெண்ட் கையில் போயிட்டு இப்போ இராணுவம். அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ரெஜிமெண்ட்டை கொடுத்து ஊருக்கு இப்போ பதினஞ்சு பேர் இருபது பேர், நீங்கள் பஞ்சாபில் போய் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அப்பா மிலிட்ரி ரிட்டையர்டாக இருப்பார், பையன் வேலை பார்ப்பான், பேரன் மிலிட்ரிக்குள்ள சேர்ந்துருப்பான். இப்படி வாழையடி வாழையாக அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்பளங்கள்லாம் வரையில பொருளாதார ரீதியாக அவங்க வந்து ஒரு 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 தன்னிறைவு, பொருளாதார தன்னிறைவு வந்தாலே பொருளாதாரம் இப்போ ஒரு ரெஜிமெண்ட் இருக்குன்னா அந்த வேலைக்கு போகிறதுக்காக படிப்பான். இப்போ படித்து என்ன செய்ய அப்படின்னு அப்பன் நினைக்கான். அப்பன் படிக்கலைன்னு பிள்ளை பிள்ளைய படிக்க வைக்கக்கூடிய பொருளாதாரம் அவன்கிட்ட இல்லை. அப்போ இந்த மாதிரி நிலை தடுமாறி பாதை தடுமாறி போகிறதுக்கு வழிகள் இருக்கு. இந்த இந்த மத்திய அரசாங்கம், ஏன்னா இப்போ இப்போ என்னன்னா, ஏன்னா மோடி சர்க்கார் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த பழமைகளுக்கு ஒரு ஒரு புத்துயிர் கொடுக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எவ்வளவோ கேட்டு பார்த்து நடக்கலை. இந்த மோடி சர்க்காரை பொறுத்தவரையில பிஜேபி வந்து இந்த மறவார் ரெஜிமெண்ட்டை கொண்டு வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய மிக பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் இராணுவத்தில் கிராமத்துப்புற இளைஞர் எல்லாம் போனாங்கன்னா இந்த சமுதாயம் மிகுந்த எல்லா சம எப்படி எல்லா சமூகங்களும் இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு சுமூகமான எல்லா சமூக மாற்று சமூகங்கள் பூரா சுமூகமான சூழ்நிலையில வாழக்கூடிய ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கும். அதை வந்து மோடி சர்க்கார் செய்யும் செய்யணும். அந்த கோரிக்கையை வந்து யாரும் எழுப்பலை. இதே ஒரு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். ஏன்னா இந்த மறவார் ரெஜிமெண்ட்டை கொண்டு வந்தால் இந்த பாதை தடுமாறி போகக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அவங்களுடைய வர ஒரு வரப்பிரசாதமாக நினச்சி அவங்க வேலைக்கு போவாங்க. வேலை வேறு வேலை இல்லை இல்லை படித்து வேலை இல்லை. அப்போ என்ன செய்வான்? உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒருத்தர் தவ தவறான வழிநடத்தலுக்கு பின்னால் போயிடுறாங்க. பொறுத்தவரையில் பொருளாதார முன்னேற்றம் இருந்தாலே சமூக நல்லிணக்கம் ஆயிரும்.
ஓகே சார், இது மாதிரியான விமர்சனங்களும் தவிர்க்கப்படும்னு நினைக்கிறீங்க?
ம் ஆ ஆமாம், இந்த மாதிரி விமர்சனம் தவிர தவிர்க்கப்படும் உண்மையிலே. ஆ இது எல்லா சமுதாயத்தையும் நடக்கு.
ஓகே சார்.
இந்த கொலைகள் வந்து எல்லா சமுதாயத்தையும் நடக்கு. இப்போ நீ நம்ம பா பார்த்து பார்க்கலையா, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் நடந்த கூட பொருளாதார வேறுபாடுல நடந்திருக்கு. அருப்புக்கோட்டையில் நடந்திருக்கு. இப்போ கூட திருப்பத்தூர் நம்ம இது இப்போ நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு ஒரு அகமுடையாரோ ஒரு செட்டியார் பையனோ ஒரு தளி ஒரு தலித் சமூகத்தை இளைஞரால் வெட்டி கொல்லப்பட்டாருன்னு பேப்பரில் பார்க்கும். அதனால இதாவது இதை வந்து ஆணவ கொலையாக பார்க்கக்கூடாது. இப்போ இப்போ நம்ம ஒரே சமுதாயத்துக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகும்போதே மடங்கள் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பல பழைய இதெல்லாம் பாளையங்கோட்டை கேஸ் இருக்கான்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, அது பேர் சொல்ல விரும்பலை, ஒரே சமூகத்தை சேர்ந்த இளைஞர் அதே சமூகத்தை சேர்ந்த பெண்ணை கூட்டிகிட்டு போகும்போது கூட இந்த கொலை, இந்த மாதிரி காதல் விவகாரங்களில் கொலைகள் நடந்திருக்கு. அது வந்து ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டை பொறுத்து இருக்கு. அதை வந்து நம்ம ஒட்டுமொத்த சமூகத்தை பழிப்பதை வந்து ஏற்றுக்கிட முடியாது.
இப்போ இந்த ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றணும், கடுமையான சட்டங்கள் இயற்றணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்தாக பரவிட்டு இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கொலைகளுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து கடுமையானதாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்? இல்லை ஆணவ கொலைகளுக்காக தனிச்சட்டம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே இருக்கிற சட்டங்களே போதுமான சட்டங்கள் தான். இதில் புதுசாக ஒன்றும் ஆணவ கொலைங்கிறதெல்லாம் கிடையாது. அவன் அவன் ஒரு அதாவது கொலை, கொலையில் என்ன இருக்குது?
உணர்ச்சி வசப்படும்.
கொலைக்கு வந்து அதிகபட்ச தண்டனை என்னது? ஆயுள் தண்டனை இல்லை தூக்கு தண்டனை. இதுக்கு மேலே ஒரு தண்டனை எப்படி உருவாக்க முடியும்? முடியாது. ஏன்னா அதனால இதை பொறுத்தவரையில ஆணவ கொலை அப்படிங்கிறதெல்லாம் இந்த விமர்சனங்கள்லாம் ஏற்றுக்கிடக்கூடிய ஏற்றுக்கிட முடியாத ஒன்று. இருக்கிற சட்டங்களே இப்போ அவங்கவுங்க அவங்களுடைய அவங்கள நிலைநிறுத்தி அரசியலை நிலைநிறுத்திக்கிறதுக்காக என்னெல்லாமோ சொல்லிட்டு போறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சட்டங்களே மிக கடுமையாக தான் இருக்கு. இதை ஒழுங்கா அரசாங்கம் நடத்தினாலே உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தரட்டும், அது தப்பு இல்லை.
இன்னொன்று, இது தண்டனைகள்னால திருத்த முடியாத குற்றங்கள் தானே சார்?
ம் ஆ அதை தான் சொல்றேன்.
விழிப்புணர்வு மூலமாக தானே இதெல்லாம் இது
பொருளாதார முன்னேற்றங்களால தான் ஒரு சமூகத்தை முன்னேற்ற முடியுமே ஒழிய, பொருளாதார கல்வி முன்னேற்றங்களால தான் ஒரு சமுதாயம் ஒரு சம சமூக நல்லிணக்கங்கள் ஏற்படும் ஒழிய, சட்டத்தாலேயோ அடக்குமுறையாலேயோ மக்கள் மாற மாறுவாங்க அப்படிங்கன்னு நினைக்கிறது வந்து தப்பு. அதை எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டேங்காங்க. எல்லா அரசியல்வாதியும் ஒரு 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 தரப்பா சொல்றாங்களே ஒழிய, இதை காரணம் என்ன, இதனுடைய கல்வி அறிவு பொருளாதார முன்னேற்றங்கள் தான் இதுக்கு இதை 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 மாற்ற முடியும், இதுக்கு என்ன வழின்னு யாருமே ஸோ ஒரு நிரந்தர தீர்வை சொல்றதுக்கு இங்கே அரசியல்வாதிகள் யாரும் தயாரா இல்லை.
சொல்கிறது. ஓகே, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி நன்றி சார்.
நன்றி நன்றி.